மொழி பற்று, இந்த மொழி பற்றானது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம் இருக்க வேண்டியது. ஆனால் அது மொழி வெறியாக மாறிடக்கூடாது, அதுவும் கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ அந்த மொழி வெறி தான் வந்து இப்போ வந்து ஹிந்தி பேசுகிறவங்கள்ட்ட ஏற்பட்டிருக்குது. மற்ற மொழிகள்லாம் அழித்து தன்னுடைய மொழியை வளர்க்கணும் அப்படின்னு அவர்கள் ஒரு முடிவோடு இறங்கிட்டாங்க. இப்போ நம்ம ஏன் இந்த மாதிரி ஹிந்தி ஹிந்தியை வந்து நம்ம எதிர்க்கிறோம் இவ்வளோ தூரம்? அந்த ஏற்கனவே ஹிந்தி மொழியை ஏற்றுக்கொண்ட எத்தனை மொழிகள் அழிந்து போயிருக்கு பாருங்கள், மாநில மொழிகள். அது அப்படியே நம்ம வரிசையாக படிக்கிறோம் பாருங்கள். போஜ்பூரி, அது நம்ம எங்கே பீகாரில் உள்ள அந்த மொழி, அதாவது ஊபி பீகார் ரெண்டுலேயுமே கலந்து வரும் அந்த போஜ்பூரி. மைதிலி, பிரஜ்பாஷா, புந்தேல்கண்டி, பிரதாப்கர், அவதி, கன்னோஜி, கடுவாலி, குமேனி, ஹரியானி, ராஜஸ்தானி, மார்வாரி, மேவாரி, மால்வி, நிமதி, பகேலி, டோக்ரி, பாடி, லடாக்கி, சத்தீஸ்கரி, கோர்பா, ஜார்கன்சி, சந்தலி. இத்தனை மொழிகளை அழிச்சிட்டு ஹிந்தியை நீங்கள் எதுக்கு வளர்க்கணும்? ஒரு மொழி அழிஞ்சிச்சுனாக்க, அதான் நம்ம துணை ஜனாதிபதி சொன்னார்ல, ஒரு மொழியை வந்து அழிச்சாக்க அந்த இனத்தையே அழிச்சிடலான்னு சொல்லிட்டு, கலாச்சாரத்தையும் அழிக்கணும்னா முதல்ல மொழி மேலே கையை வைங்க அப்படிங்கிறாரு. எவ்வளோ ஓப்பனாக பேசுகிறார் பாருங்க. ஆக அதனால தான் வந்து அவங்க வந்து இங்கே வந்து இந்துத்துவா வந்து வளர மாட்டேங்குது. அதுக்கெல்லாம் காரணம் இவர்கள் வந்து மொழி மேலே உள்ள பற்று தான். அதனால் அந்த மொழி பற்றை இவர்களுக்கு முதல்ல நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒன்றிய அரசு வந்து பணம் தர மாட்டேன், நீ அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பல கண்டிஷன்களை போடுறது. இது வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள ஒரு அடையாளங்க மொழிங்கிறது. ஆனால் மொழி வெறியாக மாறிடக்கூடாது, அதை நம்ம பார்க்கணும். அதான் இப்போ பார்க்குறேன், பல இடங்களில் ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கிறத பார்க்குறோம். இந்த பொள்ளாச்சி சந்திப்பு, இப்படி ரயில்வே லைனில் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து ஹிந்தியில் எழுதப்பட்டிருக்கோ அத்தனையும் இப்போ அழிக்கிறாங்க. இது தேவையில்லாத, அதாவது தேன்கூட்டில் கை வச்சது மாதிரி தான் இப்போது மத்திய அரசு பண்ணி இப்போ ஹிந்தி மொழிக்கு இழிவை தேடி அவங்களே தேடி கொடுக்குறாங்க. ஒரு வெறுப்பு வந்துடும் அந்த ஹிந்தி மொழி மேலே. இந்த இப்படிலாம் நீங்கள் வந்து அதாவது விருப்பப்பட்டவங்க, அவசியம் உள்ளவங்க தாராளமாக கற்றுக்கிறாங்க.
இப்போ எனக்கு வந்து சுத்தமாக ஹிந்தி தெரியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் இங்கே சவுதி வரதுக்கு முன்னாடி ஒரு சுத்தமாக ஹிந்தி தெரியாது. இங்கே வந்தது பிறகு ஹிந்தி கொஞ்சம் அவசியம் தேவைப்பட்டுச்சுன்னு நானே கற்றுக்கிட்டேன். பேசும்போது ஒரு ரூமில் இருந்தப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு மூணு மாதம் நாலு மாதத்தில் உங்களுக்கு ஹிந்தி மொழி ஈஸியாக வந்துடும். இது இதுக்காக வந்து ஒரு ப பள்ளிக்கூடத்தில் படிக்கணும், ஒரு ஒரு சப்ஜெக்ட் ஒதுக்கி ப படிக்கணும், இதுக்கு எப்படின்லாம் அவசியம் பண்ண பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஏற்கனவே ஏழு ஏழு எட்டு பாடங்கள் இருக்கிறப்போ மொழி பா மொழி பாடங்களே வந்து மூணு இருந்துச்சுனாக்க மாணவர்களுக்கு மே மேலும் அந்த சுமையை உண்டு பண்ணும். அதனால் அவன் ப்ளஸ் டூ படித்து இல்லை காலேஜுக்கு வந்தது பிறகு அவன் ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு விருப்பப்பட்ட பாடங்களை அவன் எடுத்து படிச்சுக்குவான். இது வந்து பெரிய நீங்கள் வந்து வ வலுக்கட்டாயப்படுத்தி நீங்கள் புகுத்துனீங்கனாக்க அந்த மொழி வந்து சிதையத்தான் செய்ய முடிஞ்சு வளராது. அதனால் ஞாபகத்தில் வச்சுங்க. அடுத்து ஒரு செய்தி பார்ப்போம். அரசு மருத்துவமனைக்கு பெரியார் பெயர். சென்னை கொளத்தூர் பெரியார் நகரில் இருநூற்றி பத்து கோடியில் புதியதாக கட்டப்பட்டுள்ள அரசு மருத்துவமனைக்கு பெரியார் பெயரை சூட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. புதிய மருத்துவமனை மற்றும் முதல்வர் படைப்பகத்திற்கு நேரில் சென்று ஆய்வு செய்த பின் முதலமைச்சர் உத்தரவு. நீ பெரியாரை வந்து அழிக்கணும்னு நினச்சி சீமான் மூலியமாக என்னென்னமோலாம் பண்ணி பார்த்தீங்கல்ல ஒன்றிய அரசு. இப்போ பாருங்கள், புதுசு புதுசாக வந்து பெரியாருடைய புகழ் பாடப்படுது. இதை இப்போ வந்து என்ன பண்ண போகிறீங்க? பெரியார் வந்து அந்த அளவு இந்த தமிழகத்துக்கு உழைச்சிருக்கிறாரு, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் உழைச்சு உழைத்திருக்கிறார். அதுவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் அதிகமாக உழைச்சிருக்கிறார். இதில் பெரிய ஆச்சரியம் என்னன்னாக்கா, அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை வச்சே வந்து பெரியாரை வந்து மட்டம் தட்டுறதும் இழிவுபடுத்துறதையும் நம்ம பார்க்குறோம். பிராமணர்கள் அதாவது வெறுத்தா அதில் அர்த்தம் உண்டு. தலித்துகளும் வன்னியர்களும் பெரியாரை வெறுக்கிறத பார்த்து நம்ம ஆச்சரியப்படுறோம். அதனால தான் முதல்வர் ஸ்டாலின் வந்து நீ எந்த அளவு வெறுக்கணும்னு நினைக்கிறியோ அந்த அளவு நாங்கள் ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி பெரியார் பேர் வைக்கிறத பார்க்குறோம். அதான் எச் ராஜா ஒரு தடவை சொல்லியிருந்தார்ல, கலைஞர் கருணாநிதியோட ஸ்டாலின் வந்து ரொம்ப டேஞ்சரான ஆள் அப்படின்ட்டு. அவர் சொன்னது கரெக்டான வார்த்தை தான் அது. கலைஞரை விட சூப்பரான ஒரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.